வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வயலில் அரவுங்க. சரி காலையிலே கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. போக வழியில் பார்த்தா கிளைமேட் வேறு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா மழை கிழ பெஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. நல்ல வேலைங்க மழை பெய்யல, ஏதோ கடவுள் மேலே நம்பிக்கையை போட்டு கிளம்பியாச்சுங்க. விவசாயம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி இல்லைங்க. இயற்கைக்கும் நம்மளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. இந்த டைம் விவசாயம் பண்ணும்போது தாங்க விவசாயத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கா. ஒரு பயிர் வளர்ந்து வர்றது தாங்க நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு அதை பண்ணி பார்க்கும்போது தாங்க தெரியுது. நான்லாம் சின்ன வயசில் போகிற வழியில் பார்த்தா அது வெறும் நெல் வளர்ந்துருக்கு அப்படி தாங்க நினைப்பேன். ஆனால் இப்போ பண்ணி பார்க்கும்போது தாங்க தெரியுது அதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு ஏக்கரா ஃபுல்லாக அரிசி தாங்க போட்டிருந்தோம். மகேந்திரா தான் போட்டிருந்தோம். எப்போவுமே இட்லி அரிசி போடுவோம். இந்த தடவை தாங்க சாப்பிட்ற அரிசி போட்டிருந்தோம். நான் தான் நின்று வேடிக்கை பார்க்குறேன்னு பார்த்தா நம்ம நாயும் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கு. சரி பாருன்னு சொன்னோன்னே அது வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே குடுக்குன்னு வெக்கப்பட்டுன்னு ஓடி வந்துடுச்சுங்க. அங்கே இருக்க ரெட்டவால் குருவிங்களாம் வந்து வந்து அங்கே இருக்க பயிரெல்லாம் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் மரத்தில் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாடு கரெக்டாக வந்துடுச்சுங்க. அரப்புன்னோடனே வந்து அது மேய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு ஒரே குஷியாகி போச்சு. நாங்கள் நெல்லில் அந்த களையெல்லாம் எதுவுமே எடுக்கலைங்க. ஆன்ட்டி எடுக்கிறாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். நெல்லை விட அதுதாங்க அதிகமாக இருக்குது. அதனால தாங்க நம்மளுக்கு விளைச்சல் ரொம்ப கம்மியாக கொடுத்துச்சு. பக்கத்தில் வேறு மாந்தோப்பு இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் ரெட்டாக மாங்காய் தொங்கிட்டு இருந்தது. எப்படின்னா ஒன்று அறுத்துடணும்னு சொல்லிட்டு போய் தெரியாமல் ஒன்று அறுத்துட்டு வந்துட்டேங்க. அங்கேயே உடச்சி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. ஒரு ஏக்கரால எவ்வளோ நேரம் மிஷின் ஓடுதுன்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தாங்க காசு வாங்குவாங்க. ஒரு ஹவர் ஓடிச்சுன்னா ரெண்டாயிரரூபான்னு சொல்லிட்டு கூலி கொடுக்கணுங்க. மிஷின் ஓட்டுறவருக்கு தனியாக ஒரு பேட்டா கொடுக்கணுங்க. எங்களுக்கு நெல்லை கொட்ட ஆரம்பித்தோன்னே ரொம்ப குஷியாகி போயிடுச்சு. ஆனால் என்னங்க ரொம்ப கம்மியாக தான் விளைச்சல் கொடுத்துருந்தது. என்ன தான் நம்ம கை காசு போட்டாலும் அந்த கை காசு கூட எடுக்க முடியாத அளவுக்கு தாங்க விளைச்சலை கொடுக்குது. நெல் என்னமோ நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் விளைச்சல் தான் கம்மியாக கொடுத்துருக்கு. சரி பரவாயில்ல, நெல் நல்லா வந்தாவே போதும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. பேக்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பையெல்லாம் ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எடுத்துக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து வந்துட்டோங்க. வந்துட்டோம் இருக்கிற மூட்டையெல்லாம் கட்டிடலான்னு சொல்லிட்டு டேட்டர் வரத்துக்குள்ளே கடகடன்னு எல்லாத்தையும் போட்டு கட்டிடலான்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருந்தாங்க.
சரியா இருக்கும் தைக்கிறதுக்கு வந்து போட்டு போட்டு வச்சுக்கலாம். மழை வராது இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எல்லா மூட்டையில் போட்டோன்னே தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்கிள். சரி எல்லாத்தையும் தைச்சி வரத்துக்குள்ளே டேட்டர் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும், அப்படியே ஏற்றிடலாம், ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. தூரத்தில் ஒரே சவுண்டுங்க. என்னன்னு பார்த்தா நம்ம டேட்டர் வந்துச்சுங்க.
சரி, மாட்டுக்கு வேறு வெக்கா இல்லைங்க, மாட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எடுத்து அள்ளி போட ஆரம்பிச்சாச்சுங்க அந்த வெக்காலாம். மாட்டுக்கு இந்த வெக்கா ரொம்ப பிடிக்கும் வேறு. சரி, எல்லாமே பேக் பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து தேட்டரில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் நம்மளுக்கு பதினோரு மூட்டை வந்துச்சுங்க. நெல்லை எடுத்துகிட்டு போய் நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. காய வச்சு அதை வேக வச்சு அதை நம்ம மில்லில் கொடுத்து அவங்க எல்லாமே பண்ணி ப்ராசஸ் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஒரு நெல் மூட்டையாக எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே அடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.